என் தம்பி போஸ் வெங்கட்டு நடிப்பு திறனோடு படைப்பு திறனும் இருக்குது என்பதை இந்த படத்தின் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படம் மாபெரும் வெற்றியடைய நான் உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன்.
என்ன சாமிய சாமியை கொன்னாதான் படிப்பு வரும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் லாஸ்ட் சொல்லியிருக்காரு. அது உங்களோட ம- நிலைமையில என்ன சொல்ல வர்றீங்க? ஏன்னா கடைசியா வந்து ஒரு டைலாக் சொல்லுவாரு, சாமியை கொன்னுட்டேன்ட்டு. அது எப்படி நான் பாக்குறீங்க?
சாமியை கொன்னுட்டேன்னு சொல்லலை, அறிவை தடுக்கிற யாரா இருந்தாலும் கொல்ல வேண்டியதுதான். அதுல ஒரு சாமி என்ன ஆசாமி என்ன, அது ஒண்ணும் இல்லை. இங்க வந்து உங்களுக்கு தெரியும், நான் பிறந்த கிராமத்துல நான் ஒரு அஞ்சாவது பட்டதாரி. எங்க அப்பாவுக்கு கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். இப்போ ரொம்ப எழுத்து கூட்டி படிப்பாங்க திருமண பத்த அழைப்புதல்களை. எங்க அம்மாவுக்கு நாங்க தான் கற்றுக் கொடுத்தோம். ரொம்ப அருகாமையில் பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஒவ்வொரு சிற்றூருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப்பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளின்னு கொண்டு வந்ததுனால நாங்கள்லாம் படித்தோம். ஏன்னா எங்கள் என்னுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா புதூர்னு ஒரு